பூண்டு சாதம் செய்கிறதுக்கு பத்து பெரிய சைஸ் பூண்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். சாப்பாடை கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்ச பூண்டு பல்லை சேர்த்துக்கரலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறணும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், எல்லாத்தையும் எண்ணெயிலே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. சாப்பாடை தாளிச்சுக்கிறலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்கிறேன். உளுந்து, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை சேர்த்துக்கிறலாம். பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சோறில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கு. இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வரமிளகா மிளகுலாம் காரம் இருக்குது, அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஆற வச்ச சோறை சேர்த்துக்கரலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கணும் சாப்பாடு, குழஞ்சு போகக்கூடாது. மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பூண்டு வரமிளகாயை அதை மிக்சியும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.